Hi friends, welcome. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன். இந்த இயர் வந்து எலெக்ஷன் வரதுனால இது வந்து TNPSC எக்ஸாமில் very very important topic. So மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் என்டையர் வீடியோவும் பாருங்கள். வந்து TNPSC and panchayat secretary interview வந்து போஸ்ட்டுக்காக வந்து பெனிஃபிட் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அபவுட்டஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷனில் வந்து 73 அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அதை பார்த்தோம். தென் டிஎன் பஞ்சாயத்து ஆக்ட் 1994 இருக்க சாப்டர் 13 சாப்டர் வந்து கிளியராக வீடியோவில் பார்த்துருக்கோம். மிஸ் பண்ணியிருந்தால் நம்ம பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து அடுத்ததாக வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ரூல்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் ரூல்ஸை மட்டும் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனர் ரூல்ஸ் 1994. இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி this year எலெக்ஷனால் முக்கியமான டாபிக். வாங்க பார்க்கலாம். ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அவர் வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து 1994 செக்ஷன் 239 அடிப்படையில் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம்பிள் ஒன்னா கீ பாயிண்ட் எதுனா Article 243K வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. State election commission panchayat election வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முனிசிபல் எலெக்ஷனும் இவங்க தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. கவர்னர் தான் வந்து எஸ்சிசியை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு வந்து ரெலவெண்ட்டாக ஈக்குவலாக இருக்கும். இந்த திட்டம் வந்து எப்போ அமலுக்கு வந்துச்சுன்னா 14ஆம் தேதி 7ஆம் மாதம் 1994 வந்து இந்த கமிஷன் இந்த ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இது வந்து டெபினேஷன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா கமிஷனர் ரெலவெண்ட்டான டெபினேஷன் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்பாயின்மெண்ட் ரெலவெண்ட் சொல்லியிருப்பாங்க. கவர்னர் தான் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை வந்து நியமிப்பார். அது வந்து யாரோட அட்வைஸ்னா CM and council of minister advice base பண்ணி தான் வந்து state election commission appointment process இருக்கும். ரூல் நம்பர் 4 வந்து டென்யூர் வந்து ரெலவெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க. பதவிக்காலம் வந்து 2 இயர்ஸ் தான். 2 வருஷம் வந்து தொடர்ந்து 2 டேர்ம்ஸ் வந்து கண்டினியூஸாக இருக்கலாம். அதாவது வந்து அதிகபட்சம் 6 இயர்ஸ் வரையும் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனராக கண்டினியூ பண்ணலாம். வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் அண்ட் பென்ஷன்ஸ் அது ரெலவெண்ட்டான இருக்கணும். கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தால் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ண அதே நாளில் வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து அந்த கவர்மெண்ட் சர்வீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிடணும். பென்ஷன் ஆப்ஷன் வந்து 6 மந்த். ஆப்ஷன் 1 என்னென்னா பென்ஷன் உடனே பெறலாம், இல்லாட்டி எஸ்சிசி சேலரியில் பென்ஷன் அமௌண்ட் கழித்து பெறலாம். தென் ஆப்ஷன் 2 என்னென்னா பென்ஷன் வந்து லேட்டராக கொடுக்குற மாதிரி எஸ்சிசி சர்வீஸ் பென்ஷனுக்கு கவுண்ட்டும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Provident fund Tamil Nadu government rules வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரொவிடென்ட் ஃபண்ட்ஸ் 5 மந்த்ஸ் வந்து யார் சாங்ஷன் பண்ணுவாங்கன்னா கவர்னர் பண்ணுவார். பழைய பிஎஃப் ஜிபிஎஃப்க்கு ட்ரான்ஸ்ஃபர் மாற்றிக்கலாம். கமிஷனர் ரூல் 6ல் வந்து பே அண்ட் அலவன்ஸ் ரெலவெண்ட்டானது. பேசிக் பே வந்து 8,000 ரூபாய் பெர் மந்த். அதே டிஏ ஹெச்ஆர்ஏ சிசிஎன்னா 8,000 ஸ்கேல் பேசிஸில் அலோவ் பண்ணுவாங்க. ஹவுஸ் ஃபெசிலிட்டி சொந்த வீடு இல்லைன்னா கவர்மெண்ட் ஹவுஸ் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் இருந்தால் அது வந்து ஹெச்ஆர் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரூல் நம்பர் 7 லீவ் பண்ணுறது வந்து இது மாதிரினா லீவ் ஆர் சரண்டர் வந்து சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்களே அந்த லெவல்லே வந்து லீவ் பண்ணுறதும் சேம் ப்ரொசீஜராக தான் இருக்கும். ட்ராவல் அலவன்ஸ் வந்து ஹையஸ்ட் கிளாஸ் ஆஃபீஸர் லெவலாக இருக்கும். டிஏபிளுக்கு வந்து கவுண்டர் சிக்னேச்சர் எதுவுமே தேவையில்லை. எல்டிசி எலிஜிபிள் கண்டிஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்கும்.
டிஆர்டிஏ அட்வான்ஸ் ஆஃபீஸ் டூர் முன்னாடி வந்து அட்வான்ஸ் டிஏஆர்டிஏ வந்து பெறலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து டிஎன் ஃபினான்ஷியல் கோட் ரெலவெண்ட்டாக பண்ண முடியும். மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஹையஸ்ட் ஸ்டேட் லெவல் ஆஃபீஸருக்கு எது மாதிரி தருவாங்களோ அதே மாதிரி தான் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுக்கு தருவாங்க. Rule number 11 status most important one. ஏன்னா வந்து இவர் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் கிட்டத்தட்ட ஹைகோர்ட் ஜட்ஜஸ் ஸ்டேட்டஸ் வந்து ஈக்குவலாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது applicable high court judges act 1954-உம் high court judges rules 1956-உம் இவங்களுக்கும் வந்து கரெக்டாக பொருந்தும். பே, அலவன்ஸ், ஃபெசிலிட்டிஸ், டிக்னிட்டி எல்லாமே வந்து ஹைகோர்ட் ஜட்ஜஸ் லெவலுக்கு ஈக்குவலாக வந்து தருவாங்க. பாயிண்ட்ஸ் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுற மாதிரி பார்க்கலாமா? அப்பாயின்மெண்ட் யார் பண்ணுவாங்கன்னா கவர்னர். டென்யூர் வந்து 2+2+2 6 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். பென்ஷன் ஆப்ஷன் வந்து 6 மந்த்ஸ் அவைலபிள் இருக்கும். ஸ்டேட்டஸ் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்க்கு இருக்கும். Article 243K இது வந்து TNPSC அக்செப்ட் பண்ணலாம். ஆக்ட் செக்ஷன் வந்து 239 கீழே வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் வார்டுகளின் எண்ணிக்கை குறித்த விவரங்கள் இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வந்து இது பண்ணால் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி வந்து இன்டர்வியூவில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு கொஸ்டின் தான் இது. 36 மாவட்டங்களில் வந்து 655 மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதே 388 ஊராட்சி ஒன்றியங்களில் 6471 ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. கிராம ஊராட்சிகள் 12,525இல் 1,25,025 கிராம ஊராட்சி தலைவர்கள் இருக்காங்க. தென் கிராம ஊராட்சி அதாவது சொன்னோம்ல 12,525, அதில் வந்து கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள்னா 99,327. மாநகராட்சி 21இல் வந்து மாநகராட்சி வார்டு உறுப்பினர்கள் வந்து 1374. 138 நகராட்சிகளில் வந்து 3843 நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. 490 பேரூராட்சிகளில் 7621 பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோட பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கண்டென்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.